Kovai ஸ்டாலினுக்கு வந்தால் ரத்தம், பொதுமக்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? பொங்கல் தொகுப்புடன் அனைவருக்கும் 5000 வழங்க வேண்டும். கோவையில் தேமுதிக மாநகர மாவட்ட செயலாளர் சந்துரு செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தேமுதிக கழக பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைப்படி கோவையில் பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தியும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேமுதிக கோவை மாநகர மாவட்ட செயலாளர் சந்துரு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெண்கள் பாதுகாப்பு, பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேமுதிக சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பு தேமுதிக மாநகர் மாவட்ட கழக செயலாளர் சிங்கை சந்துரு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது அவர்கள் தமிழ்நாட்டில் பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும், அனைவருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 1000 வழங்க வேண்டும், மழை புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை அளிக்க வேண்டும், கஞ்சா போதை இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பன போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசிற்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினார்கள். இதில் சுமார் 50க்கும் மேற்பட்ட தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு கோஷம் எழுப்பினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் காந்திபுரம் பகுதி கழக பொறுப்பாளர் செந்தில்குமார், மாநில தொழிற்சங்க பேரவை துணை சட்ட ஆலோசகர் முருகராஜ், அவைத் தலைவர் பொன்னுராஜ், பொருளாளர் ராகவலிங்கம், மாவட்ட துணை செயலாளர்கள் கோவிந்தராஜ், ஜெயக்குமார், ஜனா சுலைமான், தலைமை செயற்குழு உறுப்பினர் கருப்புத்துறை தேவராஜ், முத்துக்குமார், பகுதி கழக செயலாளர்கள் அழகர் செந்தில், பன்னீர்செல்வம், தண்டபாணி, சர்தார், செந்தில்குமார், கேப்டன் குணா, மணிகண்டன், ஒன்றிய செயலாளர் சரவணகுமார், தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் நீனா வேலுச்சாமி, கிருஷ்ணமூர்த்தி, சுப்பிரமணியம் மற்றும் தர்மராஜ், ஜீவானந்தம், தண்டபாணி, மகளிர் அணி சந்திரா, அழகர் ராணி உள்ளிட்ட ஏராளமான தேமுதிகவினர் கலந்து கொண்டனர். பேட்டி சந்துரு, மாவட்ட செயலாளர்.
அதே போல வருட வருடம் பார்த்தீர்கள் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் பொழுது அன்னைக்கு 2500 ரூபாய் கொடுக்கலாம் என்று முடிவு செய்த பொழுது இதே திராவிட மாடல் என்று சொல்லிக்கின்ற தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் தான் இப்பொழுது இருக்கின்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இப்ப நீங்க தானே முதல்வராக இருக்கிறீங்க, ஏன் அந்த 5000 ரூபாய் மக்களுக்கு கொடுக்கலாம்ல? அதை செய்ய மாட்டீங்க. வெறும் கண்டன ஆர்ப்பாட்டம். மக்கள் மனதில் என்றும் வாழும், மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசிரியர் ஆர்ப்பாட்டம். கேப்டன் ஆசிரியர் ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர், தேமுதிக பொதுச் செயலாளர், தேமுதிக பொதுச் செயலாளர் ஆர்ப்பாட்டம் இப்பொழுது நடைபெறும். பகுதி கழகத்துடைய அன்பு தம்பி செந்தில்குமார் அவர்களும் நம்முடைய மாநில தொழிற்சங்க பேரவையின் துணை சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் வைக்கவும், மாவட்ட அவைத்தலைவர் பொன்னுராஜ் அவர்கள் முன்னிலை வைக்கவும், மாவட்ட பொருளாளர் ராகவலிங்கம், மாவட்ட துணைச் செயலாளர் கோவிந்தராஜ், மாவட்ட துணைச் செயலாளர் ஜெயக்குமார், பொதுக்குழு உறுப்பினர் ஜனா சுலைமான், கேப்டனுடைய உண்மை தொண்டர்கள் மற்றும் நம்முடைய கழகத்துடைய மக்கள் மனதில்.